Welcome to Aanjaneya Vilas. இன்றைக்கி ஆஞ்சநேய விலாஸில் எங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிற மிஸ்ஸஸ் சத்யா அவங்க வீட்டு கொலு தான் பார்க்க போகிறோம். ஒம்பது படி வச்சுருந்தாங்க. அதாவது தனித்தனியாக அஞ்சு படி ஒரு சைடு, நாலு படி ஒரு சைடு வச்சு மொத்தம் ஒம்பது படி வச்சுருந்தாங்க. அது போக தனியாக சைடில் டேபிள்லையும் வச்சுருந்தாங்க. மேல் படியில் பார்த்திங்கன்னா திருப்பதி பெருமாள், தாயார், பிள்ளையார், அப்புறம் அதுக்கு அடுத்த படியில் பாலா திரிபுர சுந்தரி அம்மன் எல்லாரும் இருந்தாங்க. இந்த சைடில் வந்து டேபிள்லையே சின்னதாக ஒரு படி மாதிரி வச்சு பிள்ளையார், அப்புறம் அதுக்கு அடுத்தாப்பில் வந்து செட்டியார் பொம்மை, ஆச்சி பொம்மை எல்லாம் வச்சு காய்கறி, பழம், மளிகை சாமான், அப்புறம் சொப்பு சாமான்லாம் வச்சுருந்தாங்க. அதுக்கு ஃப்ரண்ட்லேயே நரசிம்மர் தூணை பிளந்துட்டு வர்றார். ஹிரண்யகசிப்புவும் பிரகலாதனும் இருக்காங்க. அவங்க முன்னால் நரசிம்மர் தூணை பிளந்து நரசிம்ம அவதாரம் நடக்குது. அது ஒரு செட்டாக வச்சுருக்காங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த மேலேருந்து ரெண்டாவது படியில் ராமர், லக்ஷ்மணர், சீதை இருக்காங்க. அப்புறம் அதுக்கு அடுத்த படியில் பார்த்திங்கன்னா தசாவதாரம் செட்டு, அதுக்கு கீழ்ப்படியில் பார்த்திங்கன்னா அஷ்டலட்சுமி செட்டு, ஒரு சின்னதாக ஒரு கலசம். அப்புறம் அதுக்கு அடுத்த படியில் பார்த்திங்கன்னா கல்யாண செட்டு, அப்புறம் அதுக்கு கீழே கலசம், ரெண்டு பக்கமும் யானை, ஒரு பக்கத்தில் முளைப்பாரி எல்லாம் வச்சுருந்தாங்க. இந்த சைடில் உள்ள நாலு படியில் மேலே வந்து மகாவிஷ்ணுவோட விஸ்வரூப தரிசனம், அப்புறம் விதவிதமான கிருஷ்ணர், அப்புறம் கிருஷ்ணர் ஜெயிலில் பிறக்கிறது, வசுதேவர் வந்து தூக்கிட்டு வர்றது, அந்த மாதிரி பொம்மை வச்சுருந்தாங்க. அப்புறம் பாண்டுரங்கர், ருக்மாயி தேவி வச்சுருந்தாங்க. அப்புறம் கீழே கிரிக்கெட் செட் வச்சுருந்தாங்க. இங்கே அம்மன் அலங்காரம் பண்ணி வச்சுருந்தாங்க. எவ்வளோ அழகாக புடவை உடுத்திருக்காங்க பாருங்க அம்மனுக்கு. அம்மனுக்கு ரெண்டு சைட்லையும் யானை வச்சுருந்தாங்க. இந்த தேருக்குள்ள கிருஷ்ணர் இருக்காரு. இது வந்து ஃபஸ்ட்டு நாள் கொலு அன்னைக்கு எடுத்த வீடியோ பாருங்க. முளைப்பாரி எல்லாம் வந்து இனிமே தான் முளைக்க போகுது. அம்மனுக்கு முன்னால் வரிசையாக அழகாக விளக்கேற்றி வச்சிருக்காங்க. எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. இப்போ மிஸ்ஸஸ் சத்யா நம்ம எல்லாருக்கும் நவராத்திரி விஷஸ் சொல்கிறாங்க.
ஹாப்பி நவராத்திரி எல்லாருக்கும்.